ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 145 18ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். மிக அருமையான வேதவசனம். இந்த வேத வசனத்துல கூட உண்மை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்காம். மெய்யாகவே தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடினால உண்மையாகவே நம்மையும் அவர் காக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உண்மையாய் வாழ்கிற ஒவ்வொரு உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் தேவன் சமீபமாய் இருக்கிறார் என்று வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையை நாம் யோசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில ஏன் அவர் உண்மையை எதிர்பார்க்கிறார் என்றால், அவர் நமக்கு உதவி செய்வதற்காக அவர் உண்மையை எதிர்பார்க்கிறார். இந்த உலகத்தில் அநேக மனிதர்கள் உண்டு. எந்த மனிதர்கள் அவரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் செவி கொடுக்கிறாராக, நம்முடைய அருகில் வந்து நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த மனிதர்கள் அவரை அழைத்தாலும் அவர் சமீபமாய் வந்து தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் உண்மையுள்ளவராய் இருப்பதனால நமக்கு உதவி செய்கிறார். நாமும் உண்மையாய் அவரை அழைக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் இன்னும் 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரோ உண்மையுள்ளவர், உங்களை ஸ்திரப்படுத்தி எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்து கொள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வேத வசனத்தின்படி அவர் உண்மையுள்ளவராக இருந்து நமக்காக அவர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். நாம கூட நம்முடைய வாழ்க்கையில உண்மையாய் இருக்கும்போது எல்லா தீமைக்கும் ஆண்டவர் விலக்கி காக்கிறவராக இருக்கிறார். நமது அருகாமையில நமது பக்கத்துல வந்து ஆண்டவர் உதவி செய்து நம்மை எல்லா தீங்குக்கும் எல்லா ஆபத்துக்கும், இந்த உலகத்துல அநேக ஆபத்துக்கள், அநேக விக்கினங்கள், அநேக அழிவுகள், அநேக பாதிப்புகள் நடந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்துல தேவன் உண்மையுள்ளவராக இருப்பதனால நாம் எல்லாரும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, யாரெல்லாம் உண்மையாய் அவரை தேடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தேவன் சமீபமாய் இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிற பிரகாரம் நீங்கள் உண்மையாய் அவரை நோக்கி ஒவ்வொரு நாளும் நீங்கள் அழைப்பீர்கள் என்றால், தேவனாகிய கர்த்தர் பரலோகத்தின் தேவன் உங்கள் அருகாமையிலே வந்து உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் உண்மையுள்ளவராக இருப்பதனால நாம இந்த பூமியில உண்மையுள்ளவர்களாக இருந்து அவரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்து எல்லா தீங்குக்கும், எல்லா சூழ்நிலைகளிலும், எல்லா ஆபத்துக்கும், எல்லாவற்றிற்கும் நம்மை விலக்கி காத்து நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அதனால் ஒருபோதும் எந்த சூழ்நிலையும் கண்டு நாம் சோர்ந்து போகாதபடி அவருக்காக உண்மையாக வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை நோக்கி கூப்பிடுகிற எல்லாருக்கும் நீர் ஆண்டவரே சமீபமாய் இருக்கிறபடினால நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீர் உதவி செய்து கொண்டிருக்கிற அதற்காக நன்றி. இன்னும் தம்மை உண்மையாய் கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்கிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அது மாத்திரமல்ல, நீர் உண்மையுள்ளவராய் இருப்பதனால நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் உண்மையாய் இந்த பூமியில காத்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை ஸ்திரப்படுத்தி நடத்துகிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமது அன்பிற்காய் உமது உண்மைக்காய் நாங்கள் ஆண்டவரே இன்னும் உம்மை தொடர்ந்து உம்முடைய பாதையில உண்மையாய் ஓட எங்களுக்கு பலன் தருவீராக. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் ஆண்டவரே சமீபமாயிருந்து உதவி செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.